Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். எதிரும் புதிரும். ஆத்வி சொல்வதை கேட்ட அவன் நண்பன் வினோத், இவனுக்கு எங்கிருந்து இந்த யோசனை எல்லாம் வருது என்று புலம்பினான். சரிடா, இன்னைக்கு ஈவினிங் பார்ட்டிக்கு வந்துரு, மறந்துடாத என்று ஆத்வி சொல்ல, சரி நான் என் ஒய்ஃபை கூட்டிட்டு வரேன்டா என்றதும் சீயுடா என்று ஆத்வி சொல்ல இருவரும் அங்கிருந்து சென்றனர். மாலை நேரத்தில் விருந்து நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதற்காக தனது அலுவலகத்திலிருந்து முன்னதாகவே கிளம்பிய ஆத்வி நீல வண்ண கோட் சூட்டுடன் அவன் அணிந்திருந்த கூலிங் கிளாஸ் கச்சிதமாக பொருந்த பார்ப்பவர்கள் வியக்கும் ஆணழகனாய் தனது சொகுசு காரில் வந்து இறங்கினான். அவனை பார்த்த அங்கிருந்த அவனை போன்ற பணக்காரர்களுக்கு ஆத்வியை தங்கள் மருமகனாக ஆக்கிக்கொள்ள ஆசை. அது மட்டுமல்லாமல் அங்கு வந்த அழகிகளில் பலர் அவனிடம் பேச வரவும் யாருக்கும் பிடிகொடுக்காமல் அவர்களிடமிருந்து விலகினான். ஆத்வி தனது நண்பனை பார்த்ததும் அவனிடம் சென்றவன் அங்கு வினோத்தின் மனைவியை பார்த்ததும் ஃபார்மலாக ஒரு ஹாய் சொல்லிவிட்டு நலம் விசாரித்தவன் வினோத்தை அழைத்து கொண்டு தனியாக சென்றான். எங்கடா கூட்டிட்டு போற என்று வினோத் கேட்க, ஒரு முக்கியமான விஷயம்டா, கனடாவிலிருந்து இங்க 2 பிசினஸ் மேன் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட டீல் பேசலாம்னு தான் இந்த பார்ட்டிக்கு நான் உன்ன வர சொன்னேன் என்று சொன்னதும், 24 ஹவர்ஸும் பிசினஸ் பிசினஸ் இருந்தா எப்படிடா என்று கேட்க, பேசாம வாடா என்று அழைத்து கொண்டு கோட் சூட்டுடன் நின்று கொண்டிருந்த 2 வெள்ளைக்காரர்களை நோக்கி சென்றான். அவர்களிடம் பேசி முடித்துவிட்டு அவர்களுடன் கை குலுக்கி விட்டு வந்தவன், இந்த டீல் சக்சஸ் ஆச்சுன்னா மில்லியனர் ஆயிடுவோம் என்று ஆத்வி சொல்ல, அதுக்கு இன்வெஸ்ட் பண்ண ஃபண்டு என்று கேட்டான் வினோத். அதுக்கு தான் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் அப்புறம் நம்ம ஷேர் மார்க்கெட்ல இருக்கிற நம்ம ஷேர் எல்லாத்தையும் போடலாம்னு பார்த்தா இந்த மாமா வேற உயில் அது இதுன்னு உயிரை எடுக்கிறாரு என்று எரிச்சலாக கூறியவன், பட் இப்போ எனக்கு அந்த கவலையெல்லாம் தீர்ந்துருச்சு, நீ தான் சூப்பரா ஒரு ஐடியா கொடுத்திருக்கியே என்று சொன்னதும் வினோத், அடே நான் எங்கடா உனக்கு ஐடியா கொடுத்தேன், இப்படி வெளியே சொல்லிடாதடா என்று சொன்னதும், anyway I am so happy என்று சொல்லி அங்கிருந்த உயர் ரக மதுபானத்தை எடுத்தவன் சியர்ஸ் என்று சொல்லி குடிக்க ஆரம்பித்தான். விருந்து முடிந்ததும் அங்கிருந்து கிளம்பிய ஆத்வி, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் வினோத் என்று சொல்ல, சரி சரி நீ காரை ஒழுங்கா பார்த்து ஓட்டு, ட்ரிங்க்ஸ் வேற பண்ணிருக்க என்று சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்து ஓட்டுவேன், நீ தான் ஃபேமிலி மேன், உன் ஒய்ஃப பத்திரமா கூட்டிட்டு போ என்று சொல்லிவிட்டு தனது சொகுசு காருடன் அங்கிருந்து கிளம்பினான் ஆத்வி.
யாழ்நிலாவின் வீட்டிலிருந்த அனைவரும் தங்களுடைய சொந்த ஊருக்கு கிளம்பிக் கொண்டிருந்தனர். யாழின் பெரியப்பா சந்திரன், எல்லோரும் உங்க லக்கேஜ் எடுத்துக்கிட்டீங்களா, போலாமா என்று கேட்கவும் யாழ் என்ன செய்வது என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்தாள். அவள் தாத்தா மட்டும், யாழ் நீ கிளம்பிட்டியாடா என்று கேட்கவும், இல்ல தாத்தா, எனக்கு பஸ் லேட்டா தான் புக் பண்ணியிருக்கேன், 10:30க்கு தான் பஸ், நீங்க முன்னாடி போங்க, நான் அப்புறம் வரேன் என்று சொன்னதும் அவள் பெரியம்மா, வீடை பூட்டிட்டு நாங்க போறதில்லையா என்று கேட்கவும், அப்போ அவ எங்க போறது என்றார் தாத்தா. இவளை நம்பி வீட்டை விட்டுட்டு போக சொல்றீங்களா என்று அவள் பாட்டி கேட்க, அதுக்கு அவளை வெளியே விட்டு கதவு பூட்ட போறீங்களா என்று அவள் தாத்தா ஆத்திரப்படவும், 2 அவர் முன்னாடியே கிளம்பி பஸ் ஸ்டாண்டுக்கு போனா ஒன்னும் குறைஞ்சிட மாட்டா என்று கூறினர். யாழ் மடமடவென்று தன்னுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு, தாத்தா நான் முன்னாடி போறேன், நீங்க பத்திரமா வாங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பவும் மற்றவர்களும் தங்களது வீட்டை பூட்டிவிட்டு கிளம்பினர். மனசாட்சியே இல்லாதவங்கடா நீங்க எல்லாம் பொம்பளை புள்ளைய தனியா வர சொல்றீங்க, நீங்க எல்லாம் நல்லா சொகுசா ட்ரெயின் ஏற போறீங்க இல்ல என்று சொல்ல, அவ்வளோ அக்கறை இருந்தா நீ போ அவ கூட என்று திட்டினார் அவள் பாட்டி. தாத்தா நீங்க எனக்காக பேசி திட்டு வாங்காதீங்க, பத்திரமா வாங்க, நான் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு தனது பேக்கை ஸ்கூட்டரில் வைத்து கிளம்பி பேருந்து நிலையம் நோக்கி வந்து கொண்டிருந்தாள் யாழ். ஆத்வி வழக்கத்தை விட சற்று அதிகமாக மது அருந்திருந்தவனால் வாகனத்தை சரியாக ஓட்ட முடியவில்லை. இரவு நேரமாதலால் சாலையில் பெரிய அளவுக்கு போக்குவரத்து நெரிசலும் இல்லை. தன் போக்கில் சென்று கொண்டிருந்தான் ஆத்வி. யாழ் தனது வீட்டிலிருந்து பேருந்து நிலையத்திற்கு தனது ஸ்கூட்டரில் வந்து கொண்டிருந்தாள். தனது குடும்பத்தினர் அனைவரும் தன்னை அவ்வாறு அவமதிப்பதை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எத்தனை நாள் தான் பொறுத்துக் கொள்வது என்று அவர்கள் பேசியதை யோசித்தபடியே வந்து கொண்டிருக்க ஆளில்லா ஆட்டோமேட்டிக் சிக்னலில் கிரீன் விழுந்ததும் வலப்பக்கம் திரும்பினாள் யாழ். மதுபோதையில் இருந்த ஆத்விக்கு சிக்னல் விழுந்தது தெரியாமல் அவன் நேராக வரவும் யாழ் ஸ்கூட்டரில் ஆத்வியின் கார் மோதியது. யாழ் கீழே விழ சட்டென்று பிரேக் போட்டு இறங்கினான். காரிலிருந்து இறங்கி பார்க்க யாழ் மயக்கத்தில் கிடந்தாள். என்ன செய்வது என்று புரியாதவன் சட்டென வினோத்திற்கு தன் தொலைபேசியில் அழைக்கவும் வினோத் துரிதமாக விபத்து நடந்த இடத்திற்கு வந்தான். அதற்குள் அங்கு கூட்டம் கூடி ஆத்வியை திட்ட ஆரம்பித்தனர். கூட்டத்தை கலைத்துக் கொண்டு உள்ளே சென்ற வினோத் யாழை பார்த்ததும் அவ்விடத்தில் சமாளிக்க, இவங்க எனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான் என்று கூறியவன் ஆத்வியை பார்த்து, என்னடா பார்த்துட்டு நிக்கிற, நம்ம யாழிலாதான்னு சொல்ல வேண்டியது தானே, சரி இரு, அவங்க அம்மாவுக்கு நான் கால் பண்றேன் என்று ஏதோ சொல்லி சமாளித்துக் கொண்டு யாழை பரிசோதித்தவன், மயக்கமாதான் இருக்கா, தூக்குடா என்று சொல்லி ஆத்வியின் காரில் யாழை கிடத்தியவர்கள் அவள் ஸ்கூட்டரை ஓரமாக நிறுத்திவிட்டு, நீ பக்கத்துல உட்காரு என்று சொல்லி வினோத் காரை ஓட்ட விரைவாக மருத்துவமனை சென்றனர்.
யாழை அங்கு அட்மிட் செய்ய, இவங்க யாரு, ஆக்சிடென்டா என்று கேட்கவும் வினோத், இல்லைங்க, இது எனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான், கீழே விழுந்துட்டா, வேற ஒன்னும் இல்ல என்றதும் அங்கிருந்த டாக்டர், இவங்க பேர் என்ன, நீங்க யாரு என்று கேட்டதும், இவ யாழ்நிலா, இவங்க கசின் என்று வினோத் சமாளிக்க, சரி ஓகே அட்மிட் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு டாக்டர் செல்லவும், இந்த அட்மிஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுங்க என்று கொடுக்க அதை பூர்த்தி செய்து கொடுத்தான் வினோத். வினோத் இன்னொரு நபருக்கு அழைத்தவன், லொகேஷன் அனுப்புறேன், அங்க போ, டேமேஜ் ஆகி ஒரு ஸ்கூட்டர் நிக்கிறத எடுத்துட்டு நேரா மெக்கானிக் செட் போயிட்டு ரெடி பண்ணிடு என்று சொல்லியவன் ஆத்வியை ஓரிடமாக அமர வைத்தான். யாழை சோதித்து பார்த்த டாக்டர் வெளியே வந்ததும், அந்த பொண்ணுக்கு இப்போ எப்படி இருக்கு டாக்டர் என்று கேட்க, நத்திங் டு வரி, சும்மா அதிர்ச்சியில மயக்கமா இருக்காங்க, வேற ஒன்னும் இல்ல, மயக்கம் தெரிஞ்சதும் நீங்க கூப்பிட்டு போலாம் என்று சொல்ல, thank you doctor என்று தன் நன்றியை தெரிவித்தான். சரி, அதான் அவளுக்கு ஒன்னும் இல்லல்ல, வா நம்ம வீட்டுக்கு போலாம் என்று ஆத்வி சொல்லவும், கொஞ்சம் அமைதியா இருடா, இது பெரிய case, drunk and drive with accident, complaint கொடுத்தா பெரிய கேஸ் ஆயிடும், அமைதியாயிரு என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது உள்ளிருந்து வந்த செவிலியர், பேஷண்ட்டுக்கு மயக்கம் தெரிஞ்சிருச்சு, நீங்க போய் பார்க்கலாம் என்று சொன்னதும் ஆத்வியை அழைத்து கொண்டு யாழின் அறைக்கு சென்றான் வினோத். மெல்ல கண் விழித்த யாழ் ஆத்வியை பார்த்ததும் கோபத்தில், நீயா, நீதானே என்ன ஆக்சிடென்ட் பண்ணது, இப்பவே நான் போலீஸுக்கு போறேன் என்று அவள் கத்தவும் வினோத், சிஸ்டர் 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 கொஞ்சம் அமைதியா இருங்க, சாரி சிஸ்டர் என்று சொல்ல, போலீஸ் ஸ்டேஷன் போகத்தான் போறேன், ட்ரங்க் டிரைவ்னு உள்ள தள்ளுறனா இல்லையான்னு பாரு என்று யாழ் கத்தவும் அவள் கூறுவதை சட்டை செய்யாமல் நின்று கொண்டிருந்தான் ஆத்வி. எதுவா இருந்தாலும் நம்ம பேசி தீர்த்துக்கலாம் சிஸ்டர், பிளீஸ் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாமே என்று வினோத் சொல்லவும் அப்பொழுதுதான் தன் ஸ்கூட்டரின் நினைவு வந்தது யாழிற்கு. என் பைக் என்ன ஆச்சுன்னு வேற தெரியலையே என்று யாழ் புலம்ப, அத சரி பண்ண மெக்கானிக் செட்டுக்கு கொண்டு போயாச்சு, ரெடி பண்ணி கொடுத்துடுறோம் சிஸ்டர் பிளீஸ் என்று கெஞ்சவும், ஏன் இடிச்ச இவரு ஒரு சாரி கூட கேட்க மாட்டாரா என்று ஆத்வியை காட்டி கேட்க, ஆத்வி ஒரு சாரி கேட்டுடுடா என்றான் வினோத். அவ தாண்டா ராங் ரூட்ல வந்தா, நான் எதுக்கு சாரி கேட்கணும் என்று ஆத்வி மறுக்கவும், யாரு நான் ராங் ரூட்ல வந்தேனா, சிக்னல் போட்ட அப்புறம்தான் நான் கிராஸ் பண்ணேன், நீ தான் மூக்கு முட்டை குடிச்சிட்டு வேகமா வந்த என்றாள் யாழ். டேய் உனக்கே தெரியும்ல, நான் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தா ஸ்பீடா கார் ஓட்டுவேனா, அப்படி நான் ஸ்பீடா ஓட்டியிருந்தேன்னா இவ்வளவு நேரம் இப்படி எந்திரிச்சு உட்கார்ந்து பேசிட்டு இருக்க மாட்டா என்று வேகமாக பேசினான் ஆத்வி. இருவரும் சண்டையிட ஆரம்பிக்க இருவரின் சண்டையிலும் என்ன செய்வது என்று புரியாத வினோத் தன் தலையில் கை வைத்து அப்படியே உட்கார்ந்தான். ஸ்டாப் it என்று வினோத் கத்தவும் உள்ளே வந்த செவிலியர், என்ன எங்க சவுண்டு என்று கேட்கவும், நத்திங், நீங்க போங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று அவரை அனுப்பி வைத்தான் வினோத்.
ஆத்வியிடம் பிளீஸ்டா, ஒரே ஒரு சாரி தானே கேட்டுடுடா என்று கெஞ்சவும், உனக்காக தாண்டா கேக்குறேன் என்று தன் பல்லை கடித்த ஆத்வி, சாரி வட போலாம் என்று சொல்ல, சாரி சொன்னா எல்லாம் முடிஞ்சிருமா? நான் ஊருக்கு கிளம்ப டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், என்ன பஸ் ஏத்தி விட்டுட்டு அப்புறம் போங்க என்றாள் யாழ். சரி சிஸ்டர் வாங்க, நாங்க உங்களை பஸ் ஏத்தி விட்டுட்டே போறோம் என்று சொல்லிவிட்டு ஆத்வியின் காரில் ஏறி மூவரும் பேருந்து நிலையத்துக்கு சென்றனர். அங்கு சென்றதும் வினோத் சென்று எந்த பேருந்து என்று விசாரிக்க, அது கிளம்பி அரை மணி நேரம் ஆயிடுச்சு சார் என்று சொல்லவும், போச்சா இப்ப நான் எங்க போறது என்று யாழ் ஆத்வியிடம் மீண்டும் சண்டையிட தொடரும். ராட்சசியா இவள். ஆத்வியின் காரில் ஏறி மூவரும் பேருந்து நிலையத்திற்கு சென்றனர். அங்கு சென்றதும் வினோத் சென்று எந்த பேருந்து என்று விசாரிக்க, அது கிளம்பி அரை மணி நேரம் ஆயிடுச்சு சார் என்று சொல்லவும், போச்சா இப்ப நான் எங்க போறது என்று யாழ் ஆத்வியிடம் மீண்டும் சண்டையிட, இவர்களுடைய சண்டைக்கு நடுவில் வந்த வினோத் ஆத்வியிடம் கொஞ்ச நேரம் அமைதியா இருடா என்று தன் நண்பனை அமைதிப்படுத்தியவன் யாழை பார்த்து, சிஸ்டர் உங்க ஊருக்கு அடுத்த பஸ் மார்னிங் 5:30க்கு தானாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரோட வீட்லயாவது இன்னைக்கு நைட் ஸ்டே பண்ணிக்கிறீங்களா என்று கேட்க, எனக்கு இங்க ரிலேஷன் யாரும் இல்ல, என் ஃப்ரெண்டு சுமதி வீடு தான் இருக்கு, அவ வேற ஊருக்கு போயிட்டா, கீய வேற எங்க வச்சுட்டு போனால்னு தெரியல என்றாள் யாழ். உங்க ஃப்ரெண்டு கிட்ட கால் பண்ணி பாருங்க சிஸ்டர் என்று வினோத் கேட்கவும், சரி என்று சுமதி நம்பரை எடுத்து அழைத்தவள், ஏய் சாவி எங்கடி வச்சிருக்கீங்க என்று கேட்கவும், நீ ஊருக்கு போறேன்னு சொன்னியே, அதனால சாவியை நாங்களே எடுத்துட்டு வந்துட்டோண்டி என்று சொன்னதும், ஓகேடி என்ற யாழ் வினோத்தை பார்த்து, என் ஃப்ரெண்ட்ஸும் ஊருக்கு போயிட்டாங்க, சாவியை எடுத்துட்டு போயிட்டாங்க என்று சொல்ல, அப்போ ரூம் புக் பண்ணி கொடுத்துட்டுமா என்றான் ஆத்வி. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, ஒரு பொண்ணு தனியா ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கியிருக்க முடியுமா என்று கோபமாக கேட்கவும், புரியுது சிஸ்டர் உங்க நிலைமை என்று வினோத் சற்று நேரம் யோசித்தவன் ஆத்வியை பார்த்து, ஆத்வி நீ வேணா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறியா என்று கேட்கவும், அதெல்லாம் முடியாது, உன் வீட்டுக்கு வேணா கூட்டிட்டு போ என்றான் ஆத்வி. புரிஞ்சுக்கோடா, அவ்வளோதான் என் பொண்டாட்டி, என்ன கொன்னு புதைச்சிருவா என்றான் வினோத். இருவரும் இவ்வாறு பேசிக் கொண்டிருப்பதை பார்த்த யாழ் கடுப்பாகி, என்ன நினைக்கிறீங்க, என்னை வச்சு ஷோ காட்டுறீங்களா என்று திட்டவும், வேற வழியே இல்ல ஆத்வி, உங்க வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போயாகணும், ஒரு 7 hours தானடா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்று சொல்ல, என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்தான் ஆத்வி. சரி, ஆனா 7 hours தான், மரியாதையா விடிஞ்சதும் வீட்டை விட்டு கிளம்பிடணும் என்று சொன்னதும் ஆத்வியின் முகத்தை பார்த்த யாழ், இவனை நம்பியெல்லாம் நான் போக மாட்டேன் என்று சொல்லவும், சிஸ்டர் பிளீஸ் சிஸ்டர், அவங்க வீட்டுல அவன் அம்மா எல்லாரும் இருக்காங்க, இந்த அண்ணன் சொல்றத நம்புமா பிளீஸ், நீ நம்பி போலாம், அவன் லைஃப்ல எந்த பொண்ணுங்களுக்கும் இடம் இல்லைன்னு ஒரு கொள்கையோட இருக்க அக்மார் நல்ல பையன் என்று சொல்ல சற்று நேரம் யோசித்தாள் யாழ். என் நண்பர் தரேன், நோட் பண்ணிக்கோ, ஏதாவது ப்ராப்ளம்னா கால் பண்ணுங்க சிஸ்டர் என்று சொல்லி வினோத் தன் நம்பரை கொடுக்க அதை குறித்து கொண்டாள்.
ஆத்வி வினோத்தை பார்த்து முறைத்து கொண்டே தனது காரில் ஏற வினோத் யாழை பார்த்து, சிஸ்டர் நீங்களும் ஏறுங்க, ஏதாவது பிரச்சனைனா எனக்கு கால் பண்ணுங்க என்று சொல்ல, அப்போ நீங்க என்று கேட்டாள் யாழ். நான் இப்படியே கிளம்புறேன், வீட்டுக்கு லேட் ஆயிடுச்சு, என் ஒய்ஃப் திட்டுவா, நீ பயப்படாம போமா, பையன் சொக்க தங்கம் என்று சொல்லவும் ஆத்வி பல்லை கடித்து கொண்டு, நீ மூடிட்டு கிளம்பு என்றான். சற்று நேரம் அமைதியாகவே வந்த ஆத்வி யாழை பார்த்து, முன்ன பின்ன தெரியாத என் கூட வரியே, உனக்கு பயமா இல்லையா என்று கேட்க, பயமா? நான் கராத்தேல பிளாக் பெல்ட், உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது என்ன இருந்துச்சுன்னா அதை மறந்துடுங்க என்று துணிச்சலாக சொல்லவும் அவளிடமிருந்து அந்த வார்த்தையை எதிர்பார்க்காத ஆத்விக் சிரிப்பு வந்தது. இருப்பினும் அவளிடம் அதை காட்டிக்கொள்ள விரும்பாதவன் இறுக்கமாகவே முகத்தை வைத்து கொண்டான். எனக்கா, அதுவும் உன் மேல என்று கேவலமாக ஒரு பார்வை பார்க்கவும் யாழிற்கு கோபம் தலைக்கேறியது. தன் கோபத்தை வெளிக்காட்ட எண்ணாதவள் திரும்பி அவனை ஆழமாக ஒரு முறை முறைத்துவிட்டு திரும்பிக் கொண்டாள். காரை தன் வீடு வருவதற்கு முன்னாலேயே நிறுத்தி கொண்டவன், இங்க பாரு, இங்க என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள போய் தொந்தரவு பண்ணக்கூடாது, இங்க நீ வந்ததும் தெரியக்கூடாது, இருக்கிறதும் தெரியக்கூடாது, நாளைக்கு காலையில உனக்கு டிக்கெட் போட்டுடுறேன், கிளம்பிரு என்று ஆத்வி கண்டிஷன் போடவும், நீ ஒன்னும் எனக்கு டிக்கெட் போட தேவையில்லை, நானே போட்டுக்கிறேன் என்று உதாசீனமாக பேசவும் ஆத்விக்கு எரிச்சலாக இருந்தது. ராட்சசி என்று முணுமுணுக்க அது அவள் காதில் விழவும், ஏய் இப்ப நீ என்ன சொன்ன, இப்ப என்ன சொன்ன என்று ஆத்வியை யாழ் பார்த்து கேட்க, ஒண்ணுமில்லையே என்றான். நீ சொன்னது என் காதில் விழுந்துச்சு, அவ்வளோ பயம் இருக்குல்ல, அது போதும் என்று ஏளனமாக சொல்ல, உன்கிட்ட எனக்கு என்ன பயம், ஆமா ராட்சசின்னு சொன்னேன் என்று ஆத்வி தைரியமாக சொல்லவும் கோபம் தலைக்கேறி இருந்த யாழ், போடா பட்டர் என்று சொன்னதும், ஏய் மரியாதைய பேசு, என்ன டா போட்டு பேசுற என்று கேட்டான். நீ மட்டும் என்ன ராட்சசின்னு சொன்ன என்று கேட்க, ஆமாண்டி அப்படி தாண்டி சொல்லுவேன் என்று மீண்டும் மீண்டும் டீ போட்டு பேசவும், அப்ப நானும் அப்படி தாண்டா பேசுவேன், போடா பட்டர் என்று இருவரும் சண்டையிட ஆரம்பித்தனர். ஆத்வி வீட்டின் கேட்டு முன் கார் வந்து நிற்க, வீடு வந்துருச்சு, சைலண்டா இரு என்று சொல்லவும், ம் ம் என்றாள் யாழ். அமைதியாக காரிலிருந்து இறங்கி இருவரும் உள்ளே சென்றனர். விசாலமான பெரிய வீட்டில் யாருமே இல்லை. அதை பார்த்த யாழ், என்ன வீடு இவ்ளோ பெருசா இருக்கு, ஆள் யாரையும் காணோம் என்று கேட்க, ஸ்லேவ்ஸ் நைட் இங்க தங்க மாட்டாங்க, போயிடுவாங்க, காலையில தான் வருவாங்க என்றான். சரி நான் எங்க தூங்குறது என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ஆத்வி நேராக மேல்மாடி நோக்கி செல்ல அவனை பார்த்தவள், எங்கே இவ்வளவு வேகமா ஓடுறான் என்று நினைத்து கொண்டு சோபாவில் சாய்ந்தாள் யாழ். மேலே சென்றவன் பதட்டமாக அலைபேசியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து நின்று கத்திக் கொண்டிருந்தான். ஏன் இந்த பட்டர் இப்படி கத்துது என்று நினைத்தவள் மேலே செல்ல, என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம எதுக்காக போனாங்க, இப்ப வேற யாரையாவது அரேஞ்ச் பண்ண போறீங்களா இல்லையா என்று ஆத்வி கத்திக் கொண்டிருக்க அந்த ரூமுக்குள் சென்று எட்டி பார்த்தாள் யாழ்.
அங்கு ஆத்வியின் அன்னை பார்வதி படுத்து கொண்டிருக்க உள்ளே சென்றவள் பார்வதியை பார்த்தபடி அங்கேயே நிற்க அந்த வயதான பெண்மணி முகத்தில் தான் ஏதோ அசௌகரியமாக இருக்கிறேன் என்பது போல் தோன்றியது. நேராக பார்வதியின் அருகில் சென்ற யாழ், உங்களுக்கு ஏதாவது சொல்லணுமா என்று கேட்க அவள் காதில் மெல்லமாக ஏதோ சொன்னார் பார்வதி அம்மா. கோவத்தில் திட்டுக் கொண்டிருந்த ஆத்வி பேசி முடித்துவிட்டு உள்ளே வர உள்ளே இருந்த யாழை பார்த்து, நீ எதுக்கு இங்க வந்த என்று கேட்கவும், கொஞ்சம் அமைதியா இரு என்று கண்ணால் மிரட்டியவள் ஆத்வியின் கையை பிடித்து அழைத்து கொண்டு கதவருகே சென்றவள், நீ கொஞ்சம் வெளியே போறியா என்று கேட்கவும், ஏய் என்ன திமிரா உனக்கு, எங்க அம்மா ரூம்ல இருந்துட்டு என்ன வெளியே போக சொல்ற என்று வேகமாக திட்டவும் அவன் கையை பிடித்து இழுத்து கொண்டு வெளியே வந்தவள், உங்க அம்மாவுக்கு ரெஸ்ட் ரூம் போகணுமா, முதல்ல கத்துறதை நிறுத்து என்று சொல்லி உள்ளே சென்று கதவை சாத்தினாள். பார்வதியின் பெட்டிற்கு கீழே இருந்த யூரின் டப்பை எடுத்து வைத்து விடவும் பார்வதியை அசௌகரியமாக ஆக்கிய தன் உடற்கழிவை வெளியேற்றிய பிறகுதான் பார்வதிக்கு நிம்மதி வந்தது. பிறகு அதையும் எடுத்து சுத்தம் செய்த யாழ் வாஷ் பேஷனில் தன் கைகளை கழுவி துடைத்து திரும்ப பார்வதியின் கண்ணில் கண்ணீர் வழிவதை பார்த்தவள், இதற்கு ஏமா ஃபீல் பண்றீங்க என்று அவள் கண்களை துடைத்தவள் அதன் பிறகு கதவை திறந்து விட்டாள். ஆத்வி என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பியிருந்தான். பார்வதியின் அருகில் ஆதரவாக உட்கார்ந்து அவள் கையை பிடித்தவள் ஒன்னும் இல்லை என்று சொல்லி அவளை சமாதானப்படுத்த பார்வதி அம்மாள் சற்று நிதானமடைந்தாள். ஆத்வி கோபத்தில் பார்வதியிடம், எங்கம்மா போன அந்த நர்ஸ், இன்னைக்கு வரட்டும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் என்று கடிந்து கொள்ள பார்வதி அவனை தடுத்தவாறு, வேணாம் ஆத்வி, பாவம் அந்த பொண்ணோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு போன் வந்துச்சு, நான் தான் அவளை உடனே கிளம்ப சொல்லிட்டேன் என்று சொன்னதும், அதுக்காக உங்களை அப்படியே விட்டுட்டு போயிடுவாளா, எனக்கு ஒரு போன் பண்ணிருக்கலாம்ல என்று திட்டவும், சரி விடுடா அதான் வந்துட்டீங்கல்ல என்று சொன்ன பார்வதி யாழை பார்த்து, இந்த காலத்துல பெத்தவங்களுக்கே யாரும் செய்யறதில்ல, இந்த பொண்ணு எனக்கு இவ்வளவு சகிச்சுக்கிட்டு பண்ணாலே என்று யாழின் கையை பிடித்து சொன்ன பார்வதி சட்டென, இந்த பொண்ணு யாருடா ஆத்வி என்று கேட்க என்ன சொல்வதென்று தெரியாமல், இவ என் ஃப்ரெண்டுமா, பஸ் மிஸ் பண்ணிட்டா, லேட் நைட் ஆனதால நான் இங்க கூட்டிட்டு வந்தேன், காலையில போயிடுவா என்று சொல்லி சமாளிக்க, சரிடா நீ போய் தூங்கு நான் பாத்துக்கிறேன் என்று பார்வதி சொல்ல, இல்லம்மா நான் உங்க கூடவே இன்னைக்கு இங்க தங்கிக்கிறேன் என்றதும் யாழ் சட்டென்று, நீ என்ன பண்ண போற, ராத்திரி நான் இங்க தூங்கிக்கிறேன் நீ போ என்றாள் மிரட்டலாக. ஆத்வியும் அவள் சொல்வதுதான் சரி என்று உணர்ந்தவன் தன் அன்னையை பார்க்க, சரி நீ போடா, அதான் யாழ் இருக்கால என்று சொல்லியவன் அங்கிருந்து செல்ல பார்வதிக்கு போர்வையை இழுத்து நன்றாக போர்த்தி விட்டு, நல்லா தூங்குங்கம்மா, நடுவுல ஏதாவது வேணும்னா என்ன எழுப்புங்க சரியா என்று சொல்லிவிட்டு விளக்கை அணைத்து அருகிலிருந்த சிறிய கட்டிலில் அவளும் படுக்க பசியில் தூக்கம் வரவில்லை.
கிச்சனுக்கு போய் ஏதாவது சாப்பிட இருக்கான்னு பாப்போம் என்று யாழ் எழ வெளியே வந்த ஆத்வி, அம்மாவுக்கு இவ்ளோ பண்ணினாலே ஒரு thanks கூட சொல்லாம வந்துட்டோம் என்று நினைத்தவன் திரும்பி வந்து கதவை திறக்க அதே நேரத்தில் யாழும் வர இருவரும் ஒருவர் மேல் ஒருவர் மோதிக்கொள்ள தொடரும். என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.